அண்ணாமலை என்ன ரெண்டு சமூகத்துக்கு இடையில கலவரத்தை தூண்டுறதுக்கு முயற்சி பண்ணார் அப்படின்னு சொல்லி நூத்தி ஐம்பத்தி மூணு சி ஐநூத்தி ஐநூத்தி நாலு ஐநூத்தி ஐந்து இந்த மூன்று பிரிவுகளை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. திமுகவை சார்ந்த நிறைய சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க அண்ணாமலை அவர்கள் வந்து கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் அண்ணாமலை என்ன மாலை போட போகும்போது தடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வைரல் ஆகுது. ஆனா உண்மை நிலை என்ன? சிறுபான்மை மக்கள் அண்ணாமலை எதிர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, அன்னைக்கு பள்ளிப்பட்டியில இந்த விஷயத்தை சம்பவத்தை நடத்தி காட்டுறாங்க. அப்படி நடத்ததனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு எல்லா சிறுபான்மை மக்களும் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியை தொடர்பு கொண்டு அவங்க பண்ணது திமுக காரர்கள், சிறுபான்மை மக்களை மக்களே என்ன பண்றாங்க, வீடியோவுல சோசியல் மீடியாவில எல்லாம் அந்த ரெண்டு பேரோட போட்டோவை, அமைச்சர்கள் கூட இருந்த போட்டோவை நிறைய வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இது திமுக கொல்லிக்கட்டை எடுத்து தன்னோட தலையில சொரிஞ்சுக்கிட்ட மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு. அவர் மாலை போட போறதுக்கு அனுமதி கேட்டதை தடுத்த ரெண்டு பேர் மேல வழக்கு பதிவு பண்ணாம அண்ணாமலை மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. வணக்கம். கடந்த எட்டாம் தேதி தருமபுரி மாவட்டத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் இளம் சிங்கம் திரு அண்ணாமலை அவர்கள் ஆஹ் என்மண் என் மக்கள் யாத்திரைக்கு போகும்போது தருமபுரி மாவட்டம் பள்ளிப்பட்டியில லூர்து அன்னை ஆலயத்துக்கு மாலை அணிவிக்க போறாரு. அப்படி போகும்போது அங்க இருக்கிற ரெண்டு பேரு மாலை நீங்க போடக்கூடாது, மணிப்பூர்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி கிறிஸ்தவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்கன்னு சொல்லி அங்க பிரச்சனை பண்றாங்க. அண்ணாமலை அவங்க கிட்ட பேசுறாரு, என்னப்பா நீ திமுக கார மாதிரி பேசுற, அங்க நடந்தது ரெண்டு மக்களுக்கு இடையான மோடல், அதுல நாங்க என்னப்பா பண்ண முடியும்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது மீறி அவங்க தடுக்கிறாங்க. அப்படி தடுக்கும் போது அண்ணாமலை என்ன சொல்றாரு, நான் வந்து இங்க வழிபட வந்ததை நீங்க தடுத்தீங்கன்னு சொன்னா பத்தாயிரம் பேரை இங்க திரட்டி இங்க போராட்டம் நடத்தி நான் மாலை அணிவிப்பேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து சமாதானப்படுத்துற மாதிரி படுத்தி அந்த மாலையை போறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அனுமதி கொடுத்துட்டு வந்ததுக்கு பிறகு இது சோசியல் மீடியாவில பயங்கரமா வைரல் ஆகுது. திமுகவை சார்ந்த நிறைய சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க அண்ணாமலை அவர்கள் வந்து கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் அண்ணாமலை என்ன மாலை போட போகும்போது தடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வைரல் ஆகுது. ஆனா உண்மை நிலை என்ன? அந்த ரெண்டு பேரு, இவர் மாலை போட போகும்போது தடுத்த ரெண்டு பேரு, தமிழ்நாட்டுல இருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர்கள், தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கிய அமைச்சர் கூட நின்றெல்லாம் போட்டோ எடுத்த அந்த போட்டோஸ் எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில பெருசா வைரல் ஆயிருக்கு. அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன? திமுக வந்து அண்ணாமலை அண்ணன் மேல வேற எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியல. அவர் நல்லா படித்த ஐபிஎஸ் அதிகாரியா, உயர்ந்த அதிகாரியா இருந்து வேலைய தேசத்துக்காக ராஜினாமா பண்ணிட்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணிக்கிருக்காரு. திமுகவினுடைய ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் வெளியே கொண்டு வர்றாரு. இன்னைக்கு ஒவ்வொரு திமுகவினுடைய அமைச்சர்களும் ஊழல் குற்றச்சாட்டுல ஜெயிலுக்குள்ள போய்கிட்டு இருக்காங்க. சார், இந்திய அரசியல் வரலாற்றிலேயே விடுங்க சார், தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல அண்ணா திமுக ஆட்சியில இருக்கும்போது திமுக அமைச்சர்கள் உள்ள போவாங்க, திமுக ஆட்சியில இருக்கும்போது அண்ணா திமுக அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் உள்ள போவாங்க. அன்னைக்கு இன்னைக்கு நிலைமை என்ன?
திமுக ஆட்சியில இருக்கும் போதே திமுக அமைச்சர்கள் இன்னைக்கு உள்ள போயிருக்காங்க ஒவ்வொருத்தரா. இன்னைக்கு ஒன்னு ரெண்டு பேர் உள்ள போயிருக்காங்க. இன்னும் ஒன்பது பேர் வரிசையா இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க பத்திரிகையில. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொல்றாங்க அண்ணாமலை என்ன. ஏன்னா இந்த திமுகவினுடைய ஊழல் பட்டியலை ரெண்டு தவணையா வெளியிட்டது எங்களுடைய மாநில தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள். அந்த பயத்தை வேற எந்த வழியிலையும் வெளியே காட்ட முடியல. அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியல. அவர் நேர்மையான அரசியல்வாதியா இருக்காரு, மக்கள் விரும்புகிற தலைவரா இருக்கார். எம்ஜிஆருக்கு பிறகு இன்னைக்கு வந்து மக்கள் விரும்புகிற ஒரு தமிழ் தலைவர், தமிழின தலைவர். ஒவ்வொரு கிராமமும் நகரமும் ஏழை பணக்காரன் ஜாதி மத வித்தியாசம் இல்லாம எல்லாரும் ஏத்துக்கிற ஒரு தலைவரா இன்னைக்கு அண்ணாமலை இருக்கிறார். ஊழலை ஒழிக்க வந்த ஒரு தலைவரா இன்னைக்கு அண்ணாமலையை பாக்குறாங்க. அப்ப அவர் மேல வேற எதுவும் செய்ய முடியல. அதனால சிறுபான்மை மக்கள் அண்ணாமலையை எதிர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, அன்னைக்கு பள்ளிப்பட்டியில இந்த விஷயத்தை சம்பவத்தை நடத்தி காட்டுறாங்க. அப்படி நடத்ததனுடைய விளைவு என்ன, இன்னைக்கு எல்லா சிறுபான்மை மக்களும் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியை தொடர்பு கொண்டு அவங்க பண்ணது திமுக காரர்கள் சிறுபான்மை மக்களை மக்களே என்ன பண்றாங்க, வீடியோவுல சோசியல் மீடியாவில எல்லாம் அந்த ரெண்டு பேரோட போட்டோவை, அமைச்சர்கள் கூட இருந்த போட்டோவை நிறைய வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இது திமுக கொல்லிக்கட்டை எடுத்து தன்னோட தலையில சொரிஞ்சுக்கிட்ட மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு. அதுக்கு பிறகு என்ன நடந்திருக்கு, அந்த அந்த நிகழ்வுல அண்ணாமலை என்ன ரெண்டு சமூகத்துக்கு இடையில கலவரத்தை தூண்டுறதுக்கு முயற்சி பண்ணார் அப்படின்னு சொல்லி நூத்தி ஐம்பத்தி மூணு சி ஐநூத்தி ஐநூத்தி நாலு ஐநூத்தி ஐந்து இந்த மூன்று பிரிவுகளை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடு காவல்துறை திமுகவினுடைய கைக்கூலியா செயல்படுது. அவர் மாலை போட போறதுக்கு அனுமதி கேட்டதை தடுத்த ரெண்டு பேர் மேல வழக்கு பதிவு பண்ணாம அண்ணாமலை மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி தமிழ்நாடு காவல்துறை திமுகவினுடைய கைக்கூலியா செயல்படுதுன்னு பகிரங்கமா நான் குற்றச்சாட்டு பண்றேன். எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அண்ணன் என் மக்கள் என் மக்கள் யாத்திரையினுடைய எல்லா பகுதியிலையும், விருதுநகர் மாவட்டத்துல அந்த யாத்திரை முதல் கட்டம் வந்து இருக்கும் போது விருதுநகர் மாவட்டத்துல யாத்திரைக்கு இடையில ஒருத்தர் பைபிளோட கொண்டு வந்து ஒரு கிறிஸ்தவ சகோதரர் கொடுக்கிறார். செருப்ப கலட்டிட்டு பயபக்தியோட அதை வாங்கி கண்ணுல ஒத்தி அந்த பைபிளை வச்சுக்கிட்டார். அதே மாதிரி இரண்டாம் கட்ட யாத்திரையில நம்மளுடைய திருப்பூர்ல ஒரு இஸ்லாமிய சகோதரர் அந்த குரான் கொண்டு வந்து கொடுக்கிறார், அந்த இஸ்லாமியனுடைய புனித நூலை. அதை அதே மாதிரி காலணிகளை கலட்டிட்டு பயபக்தியோட வாங்கி வச்சுக்கிட்டார். எல்லா மதங்களையும் சமமாக மதிக்கிற ஒரு தலைவர் எங்களுடைய அண்ணாமலை அவர்கள். எங்க கட்சியினுடைய ஆதார கொள்கையில எங்களுடைய உறுப்பினர் கார்டு பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா சர்வ மத சமபாவம், எல்லா மதங்களையும் சமமாக மதிக்கிறவங்க தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினரா கூட இருக்க முடியும். அப்படி இருக்கிற எங்க எங்களுடைய தலைவரை மதம் சாயம் பூச நினைக்கிற திமுகவை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வன்மையாக எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறோம். அதே மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா அரவக்குறிச்சி தேர்தலில் நிற்கும் போதே அன்னைக்கே அண்ணாமலை அண்ணன் மாநில தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடியே திமுகவை பா திமுக அண்ணாமலை அண்ணன் பார்த்து பயந்துச்சு. அங்க இஸ்லாமிய பகுதிகளில் அண்ணன் ஓட்டு கேட்டு போகும்போது திமுகவுல இருக்கிற இஸ்லாமியர்களை வைத்து அந்த பகுதிக்கு ஓட்டு கேட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதையும் மீறி அந்த பகுதிக்கு ஓட்டு கேட்டு போனார். ஒவ்வொரு பகுதிகளிலையும் சிறுபான்மைக்கு எதிரான கட்சி பாரதிய ஜனதா கட்சின்னு சாய பூச முயற்சி பண்றாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இன்னைக்கு வட இந்தியாவுல, குஜராத்ல, மத்திய பிரதேசத்துல, உத்தரப்பிரதேசத்துல இந்த பகுதிகள்லாம் இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையா இருக்கிற தொகுதிகள்ல கூட பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்குது. இன்னொரு தகவலை சொல்றேன், இந்தியாவுல முதல் இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரா ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அப்படின்ற ஒரு கிறிஸ்தவரை கொண்டு வந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஒரு இஸ்லாமியரை அப்துல் கலாம் அப்படின்ற ஒரு ஒரு மனிதரை இந்தியாவினுடைய ஜனாதிபதியா ஒரு இஸ்லாமியரை ஆக்கின கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஜாதிக்கும் மதத்துக்கும் மொழிக்கும் இனத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஒரே ஊழல் இல்லாத நேர்மையான தேசிய சிந்தனை இருக்கிற ஒரு கட்சியா பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. அதே சிந்தனையோட தமிழ்நாட்டிலையும் ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்காக எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அண்ணன் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு அவரை கண்டு பயப்படுகிறத திமுக இந்த இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி சீப்பை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிரும்னு இந்த கிராமங்கள்ல சொல்ற மாதிரி இவர் என்ன பண்ணிருக்காங்க, இந்த யாத்திரையை இந்த மாதிரி ஏதாவது பண்ணி பிரச்சனை பண்ணி நிறுத்திட்டோம்னா அந்த பகுதியில இது பண்ணிட முடியாதுன்னு நினைக்கிறாங்க. தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற அந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பி செந்தில்நாதன் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு அவங்க நிகழ்ச்சியில ஒரு ஹிந்து புரோகிதர் பூஜை பண்ணிக்கு இருக்கும் போது இங்க அந்த பூஜையை பண்ணக்கூடாதுன்னு தடுத்தவர். பாராளுமன்றத்துல அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க மோடிக்கு எதிராக குரல் கொடுத்து அந்த பனிஷ்மெண்ட் வாங்கினவர் அவரு. அதுக்கப்புறம் பக்கத்து மாவட்டத்துல யாத்திரை போக போகுது, அதுக்கு அடுத்த மாவட்டம் பாத்தீங்கன்னா வேலூர். வேலூர்ல யாத்திரை போனா நம்மளுடைய துரைமுருகன் அவருடைய பையன் கதிர் ஆனந்த் அவங்க எல்லாம் மணல் கொள்ளையில சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் வெளியே வந்துரும், திமுகவுக்கு வந்து பெரிய நெருக்கடியா இருக்கும்னு சொல்லி அண்ணாமலை யாத்திரைய சீர்குலைக்கிறதுக்காக மதக்கலவரத்தை திட்டமிட்டு உருவாக்குவதற்காக திமுக செய்கிற சதி சார். ஜாதியோ மதத்தின் பெயரிலையோ தமிழ்நாட்டுல ஒரு கலவரம் தொடர்ந்து நடக்கும்னு சொன்னா அது திமுகவினுடைய ஆட்சி காலத்துல எல்லா காலத்திலையும் நடந்திருக்கு. அதனால மதங்களுக்கும் ஜாதிகளுக்கும் பிரச்சனையை உருவாக்குற கட்சி திமுக தான். இந்த நேரத்துல இது ஆணித்தரமா நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். தொடர்ந்து இது போன விஷயங்கள் நடக்கிறத பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல அண்ணாமலையோட தலைமையில நாற்பது தொகுதியும் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். அதே மாதிரி இருபத்தி ஆறுல நடக்க போற சட்டமன்ற தேர்தல்ல எங்களுடைய இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆவாரு. எப்படி திமுகவை அண்ணாதுரை துவங்கி வைத்தாரோ அதே மாதிரி திமுகவை எங்களுடைய அண்ணாமலை அவர்கள் அழித்து காட்டுவார் என்று இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் தின சேவல்.